Naga Panchami அன்று பாம்பு கனவில் வந்தால் என்ன அர்த்தம் தெரியுமா? இந்த ஒரு வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். நாக பஞ்சமி ஆகஸ்ட் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சொல்லப்படுகிறது. இந்நாளில் கனவில் பாம்பு வந்தால் என்ன அர்த்தம் என்று இந்த ஒரு வீடியோவில் தெரிந்து கொள்வோம். கனவில் ஒருவருக்கு தலையில் பாம்பு அமர்ந்திருப்பது போல் தெரிந்தால் முன்னோர்களுடைய அருள் அவர்கள் மீது இருப்பதாக அர்த்தம். அந்த நபர் தினமும் நவநாக சோஸ்திரத்தை பாராயணம் செய்ய வேண்டும். அதுக்கு அடுத்தபட்சமாக புதையலை காக்கும் பாம்பு. கனவில் யாராவது ஒருவர் புதையலை காக்கும் பாம்பை பார்த்தால் அவருக்கு விரைவில் பணவரவு கிடைக்கும் என்று அர்த்தம். இது போன்ற கனவுகள் பலருக்கும் வரலாம். இது போன்ற கனவுகள் நல்ல சகுனமாகவும் கருதப்படுகிறது. அதற்கு அடுத்தபட்சமாக கனவில் நாகம் நாகினி ஆகிய ஜோடி கையில் கால்களில் சுற்றி கொண்டிருப்பது போல் தெரிந்தால் அது கால சர்ப்ப தோஷத்தின் அறிகுறி. இந்த தோஷம் உங்களை மோசமாக பாதித்துள்ளது என்பதே இதன் பொருள். அதற்கு அடுத்தபட்சமாக கனவில் யாரையாவது பாம்பு கடித்தால் விரைவில் அவர்களுக்கு ஏதாவது விபத்து நடக்கும் என்றும் அர்த்தம். இந்த நிலையில் அவர் தினமும் சிவலிங்கத்திற்கு தண்ணீரில் அபிஷேகம் செய்ய வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. அதற்கு அடுத்தபட்சமாக கனவில் பறக்கும் பாம்பு வருவது நல்ல சகுனமாக கருதப்படுகிறது. இந்த கனவின் அர்த்தம் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி வரப்போகிறது, வேலை தொழிலில் முன்னேற்றம் ஏற்படவும் வாய்ப்புள்ளது என்றும் அர்த்தம். அதற்கு அடுத்தபட்சமாக கனவில் திரும்ப திரும்ப கருப்பு பாம்பு வந்தால் கவனமாக இருங்கள். ஏனெனில் இது ஜாதகத்தின் கால சர்ப்ப தோஷத்தின் அறிகுறி. இந்த தோஷத்தில் இருந்து விடுபட கால சர்ப்ப தோஷ பூஜை செய்யுங்கள். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.